ஒரு சீடன் நடந்து போயிட்டு இருக்காரு, ரோட்ல நடந்து போறார். அப்படி அவர் நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு ஒரு மனிதர் இவரை பார்த்து கத்துறார். திரும்பி பார்த்தா அந்த இடத்துல அந்த மனிதர் ஒரு கொஞ்சம் மனநிலை சரியில்லாத மாதிரி இருக்காரு, ரொம்ப கத்திக்கிட்டே இருக்கார். இவர் பார்த்து, ஐயோ இவரை இப்படியே விட்டுட்டா இவர் ரொம்ப கஷ்டப்படுவார் அப்படின்னு சொல்லி ரொம்ப கோபமாக வேற கத்திட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி அவரை கூட்டிட்டு தன்னுடைய குரு கிட்ட கூட்டிட்டு போறார். அந்த குரு கிட்ட கூட்டிட்டு போனோடனே அந்த குரு கிட்ட போய் சொல்றார், இது மாதிரி இவர் ரோட்ல கத்திட்டு இருக்காரு, இவருக்கு மனநிலைமை சரியில்லை அப்படின்னு. அப்படியா அப்படின்னு அந்த குரு சொல்லிட்டு, சரி அவரை கொண்டு போய் அங்கே ஓரமா உட்கார வச்சிருங்க, அவருக்கு சரியான உணவு கொடுங்க, ஆனா அவர்கிட்ட யாரும் பேச்சு கொடுக்க வேண்டாம், நீங்க போய் நீங்க உங்க வேலையை பாருங்க அப்படின்னு சொல்றார். இந்த சீடரும் குரு சொன்னதை அப்படியே தட்டாம கொண்டுட்டு போய் அவர் ஒரு இடத்துல உட்கார வச்சு அவருக்கு தேவையான உணவுகள் கொடுத்துட்டு இருக்காங்க. இது தினசரி நடக்குது. ஆனா அந்த அங்க வகுப்பு நடக்கும் போதெல்லாம் அந்த மனநிலை சரியில்லாதவர் வந்து கடந்து கத்துறாரு எல்லாரையும் பார்த்து, என்னை விடுங்க, என்னை வெளியில விடுங்க, என்னை ஏன் இங்க உட்கார வச்சிருக்கீங்க, எனக்கு பிடிக்கல, ஏன் நீங்க ஏன் இப்படி உட்காந்து எல்லாம் என்ன பண்றீங்க அப்படி இப்படின்னு கத்திக்கிட்டே இருக்காரு. ஆனால் இது தொடர்ச்சியா நடக்குதே தவிர அவருக்கு தேவையான உணவு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இவர் க கொஞ்ச நாள் போக போக அங்க நடக்கிறத அந்த மனநிலை சரியில்லாதவர் கவனிக்க ஆரம்பிக்கிறார். கொஞ்சம் கொஞ்சமா அவர் மனம் கொஞ்சம் தெளிவடைய ஆரம்பிக்குது. ஒரு நாள் அந்த பாடம் நடக்கிற இடத்துல தூரமா இருந்து கத்திட்டு இருந்தவர் அந்த இடத்துல வந்து உட்கார்ந்து தன் மனதை உணர ஆரம்பித்தார். அதை அதை உணர்த்தியவர் குரு. ரொம்ப அழகா உணர்த்திட்டார் அவருக்கு. அவர் மனநிலைமையும் சரியான முறையில தெளிவடைஞ்சிருச்சு. அந்த சீடன் கிட்ட போய் நன்றி சொல்றார், எனக்கு இப்படி ஒரு ச வாய்ப்பை கொடுத்தீங்க, இல்லைன்னா நான் ரோட்ல பைத்தியமா தெரிஞ்சிருக்கணும், நான் இப்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கேன் அப்படின்னு. குருவாகப்பட்டவர் அப்படிதான் சிறப்பாக இருக்க.